கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உபாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கர்த்தர் உன்னை ரட்சிக்கவும் உன் சத்துருக்களை உனக்கு ஒப்பு கொடுக்கவும் உன் பாளையத்திற்குள்ளே உலாவிக் கொண்டிருக்கிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை சத்துருவின் கையிலே ஒப்பு கொடாத தேவன், விட்டு கொடுக்காத தேவன். அதே நேரத்திலே சத்துருவின் பிடரியை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுக்கிற தேவன். ஆகவே நம்முடைய பாளையத்திற்குள்ளே அவர் நம்மை பாதுகாக்கும்படியாக, சத்துருவை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுக்கும்படியாக அவர் உலாவிக் கொண்டே இருக்கிறாராம். உலாவிக் கொண்டு இருக்கிற தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே அசுசியான காரியத்தை கண்டு விலகி போகாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் பரிசுத்தத்தை விரும்புகிற தேவன், பரிசுத்தத்தை சிநேகிக்கிற தேவன். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் விரும்புகிற காரியம் நம்முடைய பாளையத்திற்குள்ளே காணப்பட வேண்டும். ஏனென்றால் அவர் நம்மோடு கூட உலாவ, நம்மோடு கூட சஞ்சரிக்க விரும்புகிறார். நம் மத்தியிலே, நம்முடைய குடும்பத்தின் மத்தியிலே, சபையின் மத்தியிலே, தேசத்தின் மத்தியிலே, நம்முடைய தடைகளின் மத்தியிலே, நம்முடைய பிரச்சனைகளின் மத்தியிலே, தேவைகளின் மத்தியிலே அவர் உலாவிக் கொண்டே தான் இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நம்மோடு கூட வாசம் பண்ண விரும்புகிற தேவன் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டே இருக்கிறார் என்றுதான் வேதம் சொல்கிறது. ஏனென்றால் லேவியராகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள் என்று சொல்லுகிறார். நம்மை அவருடைய இரத்தத்தினாலே நம்மை சமீபமாக்கி நம்மை மீட்கப்பட்ட ஜனமாக, நாம் அவருடையவர்களாக அவர் நம்மை பார்க்கிறார். நாம் தொடர்ந்து வாசிக்கும் பொழுது, நீங்கள் எகிப்துக்கு அடிமைகளாய் இராதபடி அவர்கள் தேசத்திலிருந்து உங்களை புறப்பட பண்ணி உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். நாம் யாருக்கும் எதற்கும் அடிமைகளாய் இருக்கக்கூடாது என்பதுதான் தேவன் நம்மிடத்திலே விரும்புகிறார். ஆகவே அடிமைத்தனத்திலிருந்து நம்மை புறப்பட பண்ணின தேவன் அவர் நுகத்தடிகளை முறிக்கிறவராயிருக்கிறார். ஒரு நுகத்திலிருந்து நம்மை விடுவித்து இன்னொரு நுகத்திற்குள்ளாய் நம்மை அடிமைப்படுத்துகிற தேவன் அல்ல. ஆகவே நம்மை நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய பாளையத்திற்குள்ளே அவர் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறார். அவர் உலாவிக் கொண்டே தான் இருக்கிறார். ஆகவே தான் எண்ணாகமம் பதினோராம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, இரவிலே பாளையத்திலே மன்னா விழும் என்று சொல்லி பார்க்கிறோம். நம்முடைய பாளையத்திலே, நம்முடைய நம்முடைய குடும்பங்களிலே மன்னா தேவ வார்த்தை இரவு நேரங்களிலே கேட்கப்படுகிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். காலையிலே அவருடைய கிருபையையும் இரவிலே அவருடைய சத்தியத்தையும் அறிவிக்கிறார். இப்படிப்பட்ட தேவ சத்தத்தை கேட்கிற அவருடைய ஜனமாய் நாம் இருப்போமானால் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மை ரட்சிப்பதற்காகவும் சத்துருவை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுப்பதற்காகவும் நம்முடைய பாளையத்திலே அவர் உலாவிக் கொண்டே தான் இருக்கிறார். ஆகவே நாம் அவருடைய ஜனமாகிய நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து விடாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தெய்வ சத்தம் நம்முடைய காதுகளிலே தொனிக்கப்படுமானால் தேவன் நம்மோடு கூட இருப்பதை நாம் உணர்கிறவர்களாய் இருப்போம். எல்லா சூழ்நிலைகளிலும், எல்லா தடைகளிலும், எல்லா தேவைகளின் மத்தியிலும் அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே சோர்ந்து போகாதிருங்கள். நம்மை ரட்சிக்கிற தேவன், சத்ருவை நம்முடைய கையிலே ஒப்பு கொடுக்கிற தேவன் இன்றும் அவர் உங்கள் குடும்பத்தின் மத்தியிலே உலாவிக் கொண்டே தான் இருக்கிறார். அந்த உலாவிக் கொண்டு இருக்கிற தேவன் விரும்புகிற எதிர்பார்க்கிற காரியங்களை நாம் செய்யும் பொழுது இன்னும் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா பகுதிகளிலும் தேவன் நம்மோடு கூட இருப்பார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தேவ பக்தியுள்ளவர்களை சோதனையினின்று ரட்சிக்க அறிந்திருக்கிறார் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் பக்தியோடு பயத்தோடு கூட ஆண்டவரே உம்முடைய சன்னிதானத்திலே நிற்கிற பிள்ளைகளை உம்முடைய கண்கள் நோக்கி பார்க்கும்படியாய் ஜெபிக்கிறேன். இவர்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எல்லா அக்னி ஆஸ்திரங்களையும் முறித்து போடுவீராக. நீர் உம்முடைய பிள்ளைகளை ரட்சிப்பீராக. சத்துருவை உம்முடைய பிள்ளைகளுடைய கைகளிலே ஒப்பு கொடுக்கும்படியாய் நீர் எங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டு இருக்கிற தேவன் தொடர்ந்து உம்முடைய பிரசன்னம் எங்களை பாதுகாக்கும்படியாய் ஒவ்வொரு நாளும் எல்லா தீமைக்கும் விலக்கி எங்களை நடத்தும்படியாய் உம்முடைய கரங்களிலே தருகிறோம். பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.